இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 28ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் 15ஆம் தேதி, சித்திரை 15ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பரணி இரவு 9:37 வரை, அடுத்து கிருத்திகை. திதி வளர்பிறை பிரதமை இரவு 9:11 வரை, அடுத்து துதியை. கரணம் கிம்ஸ்துக்னம் பகல் 11:05 வரை, அடுத்து பவம். யோகம் ஆயுஷ்மான் இரவு 8:02 வரை, அடுத்து சௌபாகியம். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் 6:30லேருந்து 7:30, 9:15லேருந்து 10:15, 4:30லேருந்து 5:30, இரவு 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் இரவு 2:53 வரை கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனமாக இருங்கள். இன்று சோமவாரம் விரதம் மேற்கொள்வது சாலச்.